அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனிக்கிழமை சொல்லக்கூடிய சனி பகவானோட பிராண தேவதை குரோண பைரவர் வைஷ்ணவி அவங்களோட மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு நாள். சனீஸ்வர பகவானை நாம் மனசு குளிர் வைக்கிறதுக்கு இரண்டு விஷயங்கள் கண்டிப்பாக செஞ்சாகணும். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் விஷயம் அப்படிங்கிறது, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு நிறம் அப்படின்னாலே அது கருப்பு தான். அப்போ கருப்பு நிறம் உடை அணிந்து நாம் சனீஸ்வர பகவானை வணங்கினாலே அது முதல் ஒரு வணக்கமாக சனீஸ்வர பகவான் ஏற்றுக்கொள்வார். இரண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த வாகனம் அப்படிங்கிறது காகம்தான். அப்போது நாம் வீட்டில் சாதம் வடித்து அதை எச்சில் பண்ணாத சாதமாக இருக்கணும். அந்த சாதத்தோட மேலே எள் வச்சு நாம் காகத்துக்கு படைச்சோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானோட அருளும் அவரோட ஆட்டி படைக்கக்கூடிய பெயர்ச்சியாக இருந்தாலும் கிரகமாக இருந்தால் கூட அது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக செஞ்சாகணும். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, சனி பகவானோட பிராண தேவதை குரோணத பைவரும் வைஷ்ணவி தேவியும் தான். அப்போது இவங்களுக்குன்னு சொல்லி மந்திரங்களை நாம் சொல்லி வழிபடும் பொழுது சனீஸ்வர பகவானுக்கு இருக்கக்கூடிய விரயச்சனியாக இருக்கட்டும், முன்ஜென்ம பாவமாக இருக்கட்டும், சனி தோஷமாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு நீங்கிறதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சனிக்கிழமை நீங்கள் காலையில் அதிகாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் இந்த மந்திரத்தை கூறலாம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முக்கியமாக இரண்டு விஷயங்கள் என்னென்னா, அசைவ உணவு எடுத்திருக்கக்கூடாது. இரண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, பூஜை அறையில் இருக்கும் பொழுது மட்டும் இந்த மந்திரத்தை கூறினால்தான் சனீஸ்வர பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். தீபம் ஏற்றும் பொழுது மனதார நாம் வணங்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே லக்ஷ்மிதராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயா. ஓம் தாக்ஷாய வஜாயை வித்மஹே சக்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயா. இரண்டாவது முறை. ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே லக்ஷ்மிதராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயா. ஓம் தாக்ஷாய வஜாயை வித்மஹே சக்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயா.
மூன்றாவது முறை, ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே லக்ஷ்மிதராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயா. ஓம் தாக்ஷாய வஜாயை வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயா. இந்த மந்திரம்தான் குரோதன பைரவரும் வைஷ்ணவி தேவிக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வழிபடும் பொழுது நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம், சனி பெயர்ச்சி, விரயச்சனி, முன்ஜென்ம பாவம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு நம்மளோட ஜாதக தோஷத்திலிருந்து குறைஞ்சி நமக்கு சனீஸ்வர பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அமாவாசை இன்றைய கிழமை மதியம் வர உங்களுக்கு அமாவாசை இருக்குது. சனி அமாவாசை அப்படிங்கிறதுனாலே நாம் நம்மளோட முன்னோர்களுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். அதாவது முன்னோர்களுக்கு நாம் வழிபடக்கூடிய கிழமையாகவும் இது பார்க்கலாம். அதற்கு நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு சாதமும் எள்ளு வச்சு காகத்துக்கு படைக்கும் பொழுது நம்மளோட முன்னோர்களையும் மனசில் நினச்சி இந்த உணவை நீங்களும் மனசார உண்டு உங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் உங்களோட ஆத்மா மூலியமாக நீங்கள் எங்களுக்கு அருள் தர வேண்டும். நம்மளோட தலைமுறை தலைமுறையாக நாம் எல்லாருமே ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்கிறதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் வச்சு இந்த உணவை காகத்துக்கு படைச்சிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு சாதாரண சனிக்கிழமை வைக்கிறத விட அமாவாசையும் இருக்கக்கூடிய சனிக்கிழமை நீங்கள் வைக்கும் பொழுது அதோட சக்தியும் சரி பயன்களும் சரி நமக்கு பன்மடங்காக திருப்பி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை இன்றைய கிழமை நீங்கள் வைக்கிறது காலை 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரை எப்போனாலும் வைக்கலாம். ஆனால் வைக்கும் பொழுது இதை மனசார வேண்டிட்டு வச்சா மட்டும்தான் நமக்குரிய பலன்கள் எல்லாமே சனீஸ்வர பகவான் நமக்கு அள்ளி தருவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சனீஸ்வராய நமஹ. ஓம் சனீஸ்வராய நமஹ. ஓம் சனீஸ்வராய நமஹ. ஓம் குரோதன பைரவ வைஷ்ணவி தேவி நமஹ. ஓம் குரோதன பைரவ வைஷ்ணவி தேவி நமஹ. ஓம் குரோதன பைரவ வைஷ்ணவி தேவி நமஹ. எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் மனசார வேண்டி நம்பி அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது கடவுள் கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை நமக்கு அள்ளித் தருவார். நன்றி.